சேமியா பிரியாணி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இது வந்து பிளைன் பிரியாணி. இது கூட நீங்கள் மட்டன், சிக்கன், வெஜிடபிள் எது வேணால் சேர்த்துக்கலாம். ஸோ இந்த சேமியா பிரியாணி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நான் வந்து semiya kushka தான் எப்படி செய்கிறதுன்னு நான் உங்களுக்கு சொல்லி காட்ட போகிறேன். ஸோ இந்த semiya kushka வந்து மார்னிங் டிஃபனுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ சீக்கிரமாக செஞ்சிடலாம். ஸோ இதனுடைய நான் இன்க்ரீடியன்ட் என்னெல்லாம் சேர்த்துருக்கேன்னா, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கொஞ்சமாக ஆயில் போட்டு நல்லா சூடானது இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துட்டு அது கூட வந்து 2 பெரிய வெங்காயத்தை நைஸாக கட் பண்ணி சேர்த்து வதக்கி விட்டுருக்கேன். ஸோ அது கூட 2 தக்காளி நைஸாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். பிள்ளைங்க சாப்பிட்றதுக்கு உங்களுக்கு வந்து வாயில் தடுபடும் அப்படின்னா நீங்கள் வந்து மிக்சியில் கூட அரைச்சி சேர்த்துக்கலாம். ஸோ ரொம்ப நல்லாயிருக்கும் இந்த சேமியா. ஸோ இந்த சேமியா வந்து மார்னிங் டிஃபனுக்கு பிள்ளைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. ஸோ மல்லி புதினா சேர்த்துருக்கேன், கொஞ்சமாக கருவேப்பிலை இலை சேர்த்துருக்கேன். ஸோ இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. ஸோ இது நல்லா வதங்கினதுக்கப்புறம் நான் ஆல்ரெடி உப்பு சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு நல்லா தண்ணி ஊற்றி நல்லா கொதி வந்தவுடனே நம்ம வந்து ஆல்ரெடி சேமியா வந்து நான் வதக்கி வச்சுருக்கேன். பாருங்கள், சேமியா வீல் சேமியா தான் நான் வாங்கியிருக்கேன். பேமினோ சேமியா கூட ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ இந்த சேமியா வந்து ஆல்ரெடி நான் வதக்கி தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றி நல்லா உப்பு கரெக்டு செக் பண்ணிவிட்டு கொதிக்கிற வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். நல்லா கொதிக்கும் போது ஆல்ரெடி வறுத்து வச்சுருக்க சேமியாவை வந்து இது கூட ஆட் பண்ணிடலாம். ஸோ இப்போ வந்து நம்ம கொதிக்கிற வரைக்கும் வெயிட் பண்ணுவோம். இந்த சேமியா வந்து பிள்ளைங்களுக்கு மார்னிங்கில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு டக்குன்னு செஞ்சிடலாம். ஸோ நைட் டைம்லேயும் கூட செஞ்சு கொடுக்கலாம். ஸோ ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், பிரியாணி மாதிரியே இருக்கும். இது கூட நீங்கள் வெஜிடபிள் வேணுன்னா ஆட் பண்ணிக்கலாம். ஸோ கறி, சிக்கன், மட்டன் கூட ஆட் பண்ணிக்கலாம். ரொம்ப எம்மியாக இருக்கும் இந்த பிரியாணி. ஸோ இந்த சேமியா பிரியாணி வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ கண்டிப்பாக வீட்டில் செஞ்சு பாருங்கள். ஸோ இது வந்து நம்ம இப்போது கொதிக்கிற வரைக்கும் வெயிட் பண்ணுவோம். இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு கொதி வந்துருச்சு. ஸோ இப்போ வந்து நம்ம வறுத்து வச்சுருக்க சேமியாவை வந்து இதுக்குள்ளே ஆட் பண்ணிடலாம். கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து ஆட் பண்ணிக்கோங்க.
நல்லா இந்த மாதிரி ஈவனாக மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு 5 மினிட்ஸ் அப்படியே தம்மில் போட்டிங்கன்னா நல்லா சேமியா நமக்கு நல்லா வெந்து வந்துடும். பாருங்கள், நமக்கு பர்ஃபெக்டாக சேமியா பிரியாணி நமக்கு வெந்து கிடச்சிருச்சு. ஸோ வந்து இதை ஒரு 5 மினிட்ஸ் மூடி போட்டு மூடி வச்சிட்டோம்னா நமக்கு பக்காவாக சாப்பிட்றதுக்கு ரெடி ஆகிடும். ஓகேங்களா? நான் ஒரு 5 மினிட்ஸ் கழித்து வந்து ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், பக்காவாக நமக்கு சாப்பிட்றதுக்கு ரெடி ஆயிடுச்சு. இதில் வந்து நான் கடைசியாக கொஞ்சமாக ஒரு ஸ்பூன் பட்டர் போட்டுட்டு நல்லா ஈவனாக மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு சாப்பிட்டோம்னா சூப்பராக இருக்கும். பிள்ளைங்களாம் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த சேமியா பிரியாணியை நீங்களும் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட்டில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி விட்டுக்கோங்க. ஸோ அப்போ தான் என்னுடைய வீடியோனுடைய நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனே உடனே வந்து சேரும். Thank you friends.